ஆகஸ்ட் மாதம் தமிழ் சினிமாவுக்கு ஒரு நம்பிக்கை தரும் மாதமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் இந்த மாதம் இதுவரை 10 படங்களுக்கு மேல் ரிலீஸ் ஆகியுள்ளன. அதில் யோகி பாபு நடித்த போட், பிரசாந்தின் அந்தகன், ஹலிதா ஷமீம் இயக்கிய மின்மினி ஆகிய திரைப்படங்கள் நல்ல வரவேற்பை பெற்று வருகின்றன. இது தவிர வருகிற ஆகஸ்ட் 15ஆம் தேதியும் 3 தரமான தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆக உள்ளன. அந்த பட்டியலை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தங்கலான் திரைப்படம். பாரஞ்சித் இயக்கத்தில் சியான் vikram நாயகனாக நடித்துள்ள திரைப்படம் தங்கலான் திரைப்படம். இந்த படத்தை ஞானவேல் ராஜா தயாரித்துள்ளார். இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் குமார் இசையமைத்துள்ளார். இந்த படம் KGF நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து உருவாகியுள்ளது. இதில் vikram பார்வதி, மாளவிகா மோகனன், பசுபதி ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இந்த படம் வருகிற ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. அடுத்தது demonte colony 2. Ajay Gnanamuthu இயக்கத்தில் arulnithi நடித்து கடந்த 2015ஆம் ஆண்டு வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் தான் டிமாண்டி காலனி. அந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து அதன் இரண்டாம் பாகத்தை சுமார் 9 ஆண்டுகள் கழித்து வெளியிட உள்ளன. இந்த படத்தில் arulnithi க்கு ஜோடியாக பிரியா பவானி சங்கர் நடித்துள்ளார். மேலும் பிக் பாஸ் அர்ச்சனாவும் இந்த படத்தில் முக்கிய கேரக்டரில் நடித்துள்ளார். இந்த படமும் சுதந்திர தின ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆக உள்ளது. அடுத்தது raguthatha. சுதந்திர தினத்தன்று தங்கலான், demonte colony 2 படங்களுக்கு போட்டியாக ரிலீஸ் ஆக உள்ள மற்றொரு படம் தான் raguthatha. இந்த படத்தில் keerthysuresh கதையின் நாயகியாக நடித்துள்ளார். சுமன்குமார் இயக்கியுள்ள இந்த படம் ஹிந்தி எதிர்ப்பை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த படத்திற்கு ஷான் ரோல்டன் இசையமைத்துள்ளார். இந்த படத்தின் தமிழக வெளியீட்டு உரிமையை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் கைப்பற்றியிருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.